கூடலூரில் உள்ள கொரோனா நோயாளிகளுக்கு தரமற்ற உணவுகள் வழங்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் பந்தலூரில் கொரோனா தொற்று பாதிப்பு அதிகரித்து காணப்படுகின்றது. மொத்தம் 6 மையங்களில் நோயாளிகள் பராமரிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் அவர்களுக்கு கூடலூரில் உள்ள ஒரு உணவகத்தில் இருந்து தினம்தோறும் 3 வேளை உணவு வழங்கப்பட்டு வருகிறது. அவ்வாறு வழங்கப்படக்கூடிய உணவு தரமற்ற முறையில் இருப்பதாக கோழிப்பாலம் அரசு கலைக்கல்லூரியில் தங்கியிருக்கக்கூடிய நோயாளிகள் குற்றச்சாட்டு எழுப்பியுள்ளனர். அரசு மூலம் கொரோனா நோயாளிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய உணவு பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஆனால் கூடலூரில் அரசு அறிவித்துள்ள உணவு பட்டியல் படி உணவுகள் வழங்கப்படுவதில்லை. மாறாக வாரத்தில் 3 நாள் காலை உணவாக ரவை உப்மா மட்டுமே வழங்கப்படுகிறது. இரவு வழங்கப்படும் நெய் சோறு பாதி வெந்த நிலையில் வழங்கப்படுவதாக நோயாளிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். அதேபோல நோயாளிகளுக்கு வழங்கப்படும் மற்ற உணவுகள் அனைத்துமே தரமற்ற முறையில் இருப்பதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று காலை உணவு உட்கொள்ள மறுப்பு தெரிவித்த நோயாளிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களிடம் சமாதானம் பேசிய பணியில் இருந்த மருத்துவர்கள் தரமான உணவு வழங்க உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் உறுதியளித்தனர். அதன் பின்னர் நோயாளிகள் உணவை உட்கொண்டனர். தரமற்ற உணவு வழங்குவது குறித்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு புகார் தெரிவித்தனர். அலட்சியமாக பதில் கூறுவதாக நோயாளிகள் தரப்பிலிருந்து குற்றச்சாட்டும் எழப்பட்டுள்ளது. நோய் தொற்று பாதிக்கப்பட்டவர்கள் சத்தான உணவுகளை உட்கொள்ள வேண்டும் என மருத்துவர்கள் கூறுகின்றனர். ஆனால் முகாம்களில் சிகிச்சை பெறும் நோயாளிகளுக்கு வழங்கப்படும் உணவில் எந்தவிதமான ஊட்டச்சத்து உணவுகளும் இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.